ஹலோ ஆல், இன்றைக்கி வந்து என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, எங்களோட ரிலேஷன், அதாவது அக்கா வராங்க, அவங்க பெரியம்மாவோட பொண்ணு. அவங்களுக்கு வந்து அவங்க வீடு வந்து பால் காய்ச்சுறாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் போயிருந்தோம். ஸோ வந்துட்டு இன்றைக்கி வந்து என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோம் டூர், அதாவது அக்காவோட வீடு வந்துட்டு ஹோம் டூரும் பண்ண போகிறோம். அதே மாதிரி கிரகப்பிரவேசத்துக்கு நம்ம போகும்பொழுது என்னென்ன வாங்கணும் அப்படிங்கிறதுக்கான வீடியோவும் வந்துட்டு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பெரியம்மா வந்துட்டு அவங்களுக்கு கிரகப்பிரவேசம் வைக்கிறாங்க அப்படின்னா அம்மா வீட்டிலேருந்து பொண்ணுக்கு வந்துட்டு குத்து விளக்கு எடுத்து கொடுக்கறது ஒரு முறை. ஸோ அதுக்காக வந்து அம்மா குத்து விளக்கு எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க பெரியம்மா. அதுக்காக ஃபஸ்ட்டு வந்துட்டு நாங்கள் திருப்பூரில் இருக்கக்கூடிய ஒரு பாத்திர கடைக்கு தான் வந்து போயிருந்தோம். அங்கே போயிட்டு குத்து விளக்கு எல்லாமே பார்த்து செலக்ட் பண்ணிவிட்டு அதோட பால் காய்ச்சலுக்கான குண்டா, அதுக்கப்புறம் வந்து இந்த அரிசி பருப்பு இதெல்லாம் போட்டு வைக்கிறதுக்காக புது பாத்திரம் எடுப்பாங்க இல்லையா, அது எடுத்துகிட்டு இருந்தோம். எடுத்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வந்து அவங்களோட வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க.
பெரியம்மா.
நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, சரி நம்ம வீடியோக்காக வந்துட்டு இங்கே என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து இந்த நம்ம தட்டுலாம் வைப்பாங்க இல்லையா நம்ம ஃபங்க்ஷன்ஸ்லாம். ஸோ அந்த தட்டுக்கு வந்து டிசைனர்லேயே வந்து பித்தளையிலேயே வந்து நிறையா தட்டு எல்லாமே வந்திருக்கு. அது வந்து கைப்பிடியோடு இருந்துச்சு. அது எல்லாமே பார்த்துட்டு இருந்தோம். ஒரு சில டிசைன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கைப்பிடி இல்லாமையும் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கடாய் செட்ஸு, அதுக்கப்புறம் வந்து முக்காலி பகலை, அதாவது இப்போ நம்ம ஒரு பாத்திர கடைக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே வந்து ஒரு என்னென்ன A to Z எல்லாமே வந்து அங்கே இருந்துச்சு, நிறைய வச்சுருந்தாங்க. அதே மாதிரி ஃப்ளோர்ஸ்லாமே பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 ஃப்ளோருக்கு மேலே இருந்துச்சு. பிரியாணி செய்கிறதுக்கான பாத்திரம், இல்லை நம்ம ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா அதுக்கான இது எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. அதாவது திருப்பூரை பொறுத்தளவுக்கு என்னென்னு சொல்லி பார்த்திங்கன்னா பாத்திரத்துக்கு வந்து ஃபேமஸாக ஒரு பிளேஸ் இருக்குது. அதை நான் கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் சொல்கிறேன். அந்த பிளேஸோட நேம் நான் மறந்துட்டேன். அந்த இடத்துக்கு போனோம் அப்படின்னா அங்கே ரெண்டு சைடுமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பாத்திர கடையாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் அக்கா வீட்டுக்கு வந்துட்டோம். ஈவினிங் ஆகிடுச்சு நாங்கள் வரும்போது. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வந்துட்டு ஆனியன் பக்கோடாவும் டீயும் போட்டு கொடுத்துட்ருந்தாங்க. அதுக்கப்புறம் நைட்டுக்கு வந்து இட்லி, சப்பாத்தி, அப்புறம் வந்து தயிர் சேமியா, சில்லி, அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கே இருக்க அவங்க சமைக்க கொடுத்த ஆர்டர் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட வந்து ஸ்வீட் மட்டும் தனியாக செய்ய சொல்லியிருந்தாங்க. முந்திரி கேக் வந்து பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி கேரட் மைசூர் பாக் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு ரெண்டுமே. இப்போ நம்ம வந்து இது நம்ம அக்காங்க வீட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய லுக் வந்து இதுதான். இந்த பச்சை கலரில் கட்டியிருக்காங்க இல்லையா, இதுக்குள்ளே தான் வந்துட்டு சாப்பாட்டுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அக்காவும் மாமாவும் ரெண்டு பேருமே வந்து இன்ஜினியர்ஸ் ரெண்டு பேருமே. ஸோ நம்ம மாமாவோடைய இது கன்ஸ்ட்ரக்ஷன் நேம் வந்து லீட்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டு விஜயமங்கலத்தில் வந்து பண்ணிகிட்ருக்குறாங்க. இப்போ தான் வந்து அக்காவும் மாமாவும் சேர்ந்து இந்த வீடு வந்து கட்டியிருக்காங்க. ரெண்டு பேர்த்தோட பிளான் தான் இது, முழுக்க முழுக்க அவங்க ரெண்டு பேர்த்தோட பிளானு. இது வந்து ஃபஸ்ட்டு உள்ளே போனதையுமே பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து கார் பார்க்கிங்கும் ப்ளஸ் வந்து ஒரு பாத்ரூமும் வந்து இருக்குது. இது முன்னாடி வந்து ஃப்ரண்ட் போர்ஷன் இது. இப்போ வந்து ஒரு ஹோமம் வளர்த்துறதுக்காக வச்சுருக்காங்களே, இப்போ கை காட்டுறவங்க தான் வந்து அக்கா. இந்த ஹோமம் வளர்த்துறது வந்துட்டு இந்த வெளியில் வச்சு ஏதோ பூஜை பண்ணுவாங்களாம். அந்த பூசணிக்காய்க்கு வந்துட்டு இது இப்போ திருஷ்டி சுற்றுறதுக்காக இது பண்ணுவாங்களே, அந்த பூஜை வந்துட்டு வெளியவே வச்சுட்டாங்க. இப்போ நம்ம போர்ட்டிக்கோவில் இருக்கோம். இதுலேருந்து நேராக உள்ளே போனோம் அப்படின்னா இதுதான் வந்து மெயின் என்ட்ரன்ஸு. டைல்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் வந்து அக்கா சூஸ் பண்ணியிருந்தாங்க. பார்டரில் மட்டும் உங்களுக்கு வந்து பிளாக் கலர் சூஸ் பண்ணியிருந்தாங்க. இது உள்ளே வந்ததுமே பார்த்திங்கன்னா ரைட் சைடில் ஒரு சின்னதாக வந்து ஒரு ஃபோயர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மேபி இது வந்து பூஜா ரூமாக கூட செட் பண்ணிக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. லெஃப்ட் சைடில் வந்து டிவி ஹாலு. டிவி ஹால் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக பெருசாக இருந்துச்சு. அதே மாதிரி டிவி ஹால்லேருந்து நம்ம வந்து கிச்சனுக்கு வந்துட்டு அங்கேருந்தே ஏதாவது சமைச்சு கொடுத்தா எடுத்துகிட்டு ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி இதுக்கெலாம் ஓப்பன் ஏரியா வந்து விட்டுருந்தாங்க. கிச்சனோட கலர்ஸுமே பார்த்திங்க அப்படின்னா அந்த கபோர்டோட கலர்ஸு, சிம்னியோட கலர்ஸு, இது எல்லாமே பார்க்கும்போது கீழே இருக்க டைல்ஸ்க்கு வச்சுருந்த கலர்ஸ் இது எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு. இது வரைக்கும் நான் கிச்சனில் வந்துட்டு இந்த கலர் நான் வந்து பார்த்ததில்ல. இங்கே தான் அக்கா வீட்டில் தான் பார்த்தோம். இது வந்து மெயின் ஹாலு. இங்கே தான் வந்து டைனிங் இது வந்து போட போகிறதா சொன்னாங்க. இங்கே தான் வந்து கிரகப்பிரவேசத்துக்கான ஹோமமும் வந்துட்டு இங்கே தான் செய்ய போகிறதா சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஷோகேஸ் சம்திங் ஏதோ வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஆக்சுவலி அக்காங்க இன்னும் வந்து ஃபர்னிஷிங் வேலை மட்டும் முடியலை, அது மட்டும் வந்து ஃபினிஷிங் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது கீழே வந்து 2 பெட்ரூமு, ரெண்டுமே வந்து மாஸ்டர் பெட்ரூமு வித் அட்டாச்சு டாய்லெட்டோடு இருக்குது. அதே மாதிரி மேலே மாடியிலையும் வந்துட்டு 2 கெஸ்ட் ரூமு. கெஸ்ட் ரூமில் வந்துட்டு ரெண்டுலேயுமே வந்து பாத்ரூம் கிடையாது. பட் ஆனால் ரெண்டுக்கும் காமனாக ஒரு பாத்ரூம் வந்து இருக்காங்க மேலே மாடியில். அதே மாதிரி கிச்சனுக்கு நம்ம வர்றோம் அப்படின்னா ஹால்லேருந்து வரோன்னா லெஃப்ட் சைடில் வந்து ஒரு வாஷ் பேஷன் வச்சுருக்காங்க. அதே மாதிரி கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா கபோர்டு இருக்குது. இது வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி ஐடியாஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருந்தது. அதே மாதிரி கிச்சனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிம்னி வந்து சென்சார் தான். நம்ம கையை வந்து இது பண்ணோம் அப்படின்னாலே வந்து அது ஆன் ஆயிரும். மேலே இருக்க கபோர்டு ஆகட்டும் எல்லாமே வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அந்த கபோர்டில் இருக்கக்கூடிய கண்ணாடி, கிளாஸு இது எல்லாமே வந்து அந்த பிரிண்ட் ஆயிருந்தது. இது எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி அடுப்பு வந்து விடியமில் 3 பர்னர் ஸ்டவ் வந்து வாங்கியிருந்தாங்க. அது வந்து கிச்சன் டாப்போட அட்டாச்சாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்து வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி வாட்டர் ப்யூரிஃபையர் வைக்கிறதுக்கு ஒரு தனியாக ஒரு செட்டப் பண்ணியிருந்தாங்க. அது என்ன நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இது வந்து ஸ்டோர் ரூமு. உள்ளே ஸ்டோர் ரூம் வந்துட்டு லாக் பண்ணியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்து அந்த சைடு ரூமுக்கு வந்து போகலான்னு சொல்லிட்டு போயிட்டேன். ஏன்னா நிறையா க்ரௌடு இருந்ததுனால கொஞ்சம் திங்ஸ் எல்லாமே வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு லாக் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம ஹால்லேருந்து ஸ்டெப்ஸ்க்கு அடியில் வந்து ஒரு ரூமு. இது வந்து பாப்பாங்களுக்கு வந்துட்டு இந்த ரூமு விடுறதா வந்து சொல்லியிருந்தாங்க. இதுலேயும் வந்து அட்டாச்சு டாய்லெட் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம இதில் வந்துட்டு ரூமும் வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் என்ன சைஸோ அதை விட இது கொஞ்சம் சின்னது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி நம்ம மேலே மாடிக்கு போகிறதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அவுட் சைடும் நம்ம போய்க்கலாம். அதுக்கு வந்துட்டு நான் அவுட் சைடில் போய் நின்னு நம்ம பார்த்துக்கலாம். அந்த மாதிரி வேடிக்கை பார்க்குறதுக்கான ஒரு இது வந்துட்டு அங்கே வச்சுருந்தாங்க. அதாவது ஸ்டெப்ஸ் ஏறுறதுக்கு முன்னாடி ரைட் சைடில் ஒரு வெளியில் போகிறதுக்கான இது வச்சுருக்காங்க. அதேமாரி அங்கிட்டு வந்து வாஷ் பேஷன் இல்லைன்னா அந்த கல் போட்டு உட்கார்றதுக்கான ஒரு செட்டப்பும் வந்து பண்ணியிருந்தாங்க. அதில் இன்னும் ஃபினிஷிங் பண்ணாதனால நான் வீடியோ எடுக்கலை. அதுக்கப்புறம் மேலே வந்து மாடிக்கு போனோம். போனதுமே பார்த்திங்கன்னா அங்கேயும் ஒரு ஹால் மாதிரி ஒரு சின்னதாக ஒரு ஸ்பேஸ் யூட்டிலிட்டி வந்துட்டு இருந்துச்சு. அங்கே மேபி நம்ம ஃப்யூச்சரில் வந்துட்டு அக்காவோட பாப்பாங்க ரெண்டு பேருமே வந்து யோகாவில் வந்துட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க. ஸோ வந்து அதுக்கு ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு உள்ள மேலே வந்ததுமே பார்த்திங்கன்னா ரெண்டு ரூமு ஆப்போசிட் ஆப்போசிட்டில் வந்து இருக்குது. அதே மாதிரி ரெண்டு ரூமுமே வந்து பார்த்திங்கன்னா அட்டாச்சு டாய்லெட் கிடையாது. ரெண்டு ரூமுக்கு காமனாக வந்து ஒரு பாத்ரூம் வந்து பெரிய பாத்ரூம் இருக்குது. ரூமுமே பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக தான் இருக்கும். சின்னது இல்லை, ரூம் எல்லாமே வந்து நல்லா பெரிய பெரிய ரூமாக இருந்தது. பாத்ரூம் அதுக்கு தகுந்த மாதிரி தான் பயங்கர பெருசாக இருந்துச்சு பாத்ரூமும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஜஸ்ட்டு எல்லா ஒர்க்லாம் முடிச்சிருக்காங்க. இன்னும் எதுவுமே ஃபினிஷிங் பண்ணாமல் இருந்துச்சு. இது வந்து இன்னொரு கெஸ்ட் ரூமு. இந்த கெஸ்ட் ரூம் வழியாக நம்ம வந்து அடுத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பால்கனிக்கு வந்து போகலாம். இந்த கெஸ்ட் ரூம்லேருந்து வெளியில் வந்ததையும் ரைட் சைடில் வந்து பாத்ரூம் இருக்குது. சாரி, பாத்ரூமில் பால்கனி வந்து இருக்குது. இங்கே மேலேருந்து பார்த்தோம்னாலும் கீழே வியூ வந்து நல்லா தெரியும். இதுக்கப்புறம் பால்கனிக்கு வந்துட்டு நம்ம போகிறது வந்து என்னென்னா, பால்கனியில் வந்து கிளாஸ் வந்து முன்னாடி வந்து ஃபினிஷிங் கொடுக்குறதா அக்கா வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால் அந்த ஃப்ரண்ட்டில் வந்துட்டு ஒரு இது எதுவுமே செவுரு எதுவுமே வைக்காமல் அங்கே வந்து கிளாஸில் வந்துட்டு ஏதோ ஒர்க் வைக்க போகிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக வீடோட ஃபர்னிஷிங் ஒர்க்ஸ் எல்லாமே முடிஞ்சது, ஃபினிஷ் ஆனதையும் நான் இன்னொரு வீடியோ கண்டிப்பாக வந்து போடுறேன். அதே மாதிரி இந்த இடத்துல இந்த ஒரு டிசைன் வச்சுருக்கிறது வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு. என்ன அப்படின்னா நம்ம கீழேருந்து பார்க்கும்போது இந்த ஓம் சிம்பிள் வந்துட்டு நல்லா தெரிஞ்சிச்சு. அதே மாதிரி நம்ம கீழேருந்து பார்க்குறது மேலே நல்லா விசிபிளாக தெரியும். நம்ம மேலேருந்து ஃபுல்லாக பார்த்தோம் அப்படின்னா நல்லா விசிபிளாக தெரியும். நான் வந்து நைட்டு வீடியோ எடுத்ததுனால என்னால் ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஏரியாவை வந்து என்னால் காமிக்க முடியல. ஏன்னா ஃபுல்லாகவே வந்து இருட்டாக இருந்ததுனால தெரியலை. பகலில் எடுக்கலான் இருந்தேன், பட் மேலே போகிறதுக்கான சான்ஸ் வந்து கிடைக்கல. ஏன்னா பகலில் நிறைய கூட்டம் வந்துடும், அதனால் குட்டீஸ்லாம் மேலே போனாங்கன்னா சேஃபாக இருக்காதுன்னு சொல்லிட்டு பால்கனியோட டோரை வந்து லாக் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னும் நான் அங்கே போகலை. நான் போனேன்னா கண்டிப்பாக வந்துட்டு இன்னொருக்கா ஃபுல் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். இது இப்போ வந்து ஆசீர்வாதம் பண்ணது அக்காவோட அம்மாவும் மாமாவோட அம்மா வந்து ஆசீர்வாதம் பண்ணாங்க. இது வந்து இந்த பூஜைக்காக வந்துட்டு எல்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு அக்கா வந்து பொட்டு எல்லாம் வைக்க சொன்னாங்க. பொட்டு எல்லாம் வச்சுட்டு விளக்குக்கு இது எல்லாமே வந்து பொட்டு வச்சுட்டு அதே மாதிரி அந்த செங்கலுக்கு எல்லாமே வந்து பொட்டு வைக்க சொன்னாங்க. வச்சதுக்கப்புறமா சூடம் வந்து பற்றி வைக்க சொல்லியிருந்தாங்க. அது எல்லாமே வந்து அக்கா வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி பொட்டு வைக்கிறது வந்து அந்த செங்கலுக்கு எல்லாமே வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த செங்கலுக்கு வந்துட்டு முன்னாடி வந்து தீபம் வந்து பற்றி வைக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அக்கா வந்து பற்றி வச்சிட்ருக்குறாங்க தீபத்தை. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேரும் அக்காவும் மாமா ரெண்டு பேருமே வந்து உட்கார சொல்லிவிட்டு ஹோமம் வந்து வளர்த்த ஆரம்பித்தாங்க. அதாவது பூஜை வந்து செய்ய ஆரம்பித்தாங்க. இதுக்கப்புறம் வந்து என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூஜை வந்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே வந்துட்டு ஃபினிஷ் ஆகிடுச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே வந்து சாப்பிட போனோம். சாப்பிட அப்போ தான் வந்து நைட்டுக்கு தான் வந்து இட்லி இது எல்லாமே போட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து ஆஃப்டர்நூன் போயிருந்தப்பயே லஞ்சுக்கு வந்துட்டு ஃபுல் மீல்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. நான் அதை வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஈவினிங் நைட்டு வச்சதை மட்டும் தான் என்னால் வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து காலையில் வந்து நாங்கள் லேட் ஆயிடுச்சு கொஞ்சம் எந்திரிச்சு வர்றதுக்கு. பாப்பா இருந்ததுனால என்னால் சீக்கிரமாக வர முடியல. நாங்கள் வரும்போது கோமாதா பூஜை தான் வந்து நடந்துகிட்டு இருந்தது. அக்கா, மாமா, பாப்பாங்க ரெண்டு பேர் எல்லாருமே வந்து கோமாதாவுக்கு பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதாவது சந்தன குங்குமம் எல்லாம் வச்சுட்டு பூ வச்சு விட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் அப்போ தான் உள்ளே வந்தோம். கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, தான் முக்கால்வாசி வேலை முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்துட்டு பால்லாம் காய்ச்சினோம். பால் காய்ச்சினதுக்கப்புறமா பொங்கல் வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு சிலர் என்னன்னாங்கன்னா வீட்டில் வைக்கணும், ஒரு சிலர் வந்து கோயிலில் போய் வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. உங்கள் வீடு சைடு நீங்கள் எப்படி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லுங்கள். பட் நாங்கள் வந்து அக்கா வீட்லேயே வந்து பொங்கல் வச்சுட்டோம். பொங்கல் வந்துட்டு எப்பயும் போல் பச்சரிசி கழநீர் பிடிச்சி எடுத்து வச்சுட்டு அதில் வந்து எல்லாமே பண்ணோம். இந்த பாத்திரத்தில் தான் வந்து நாங்கள் பால் காய்ச்சினோம். இதுதான் நாங்கள் எடுத்துகிட்டு வந்தது. திருப்பூரில் வந்து அந்த பாத்திர கடையில் எடுத்தோம்னு சொன்னோம் இல்லையா, அது வந்து இந்த பாத்திரம் தான். இது வந்து சாப்பாடு வைக்கிறதுக்கு யூஸ் ஆகிக்கும். ஸோ அந்த மாதிரி தான் பாத்திரம் வந்து சூஸ் பண்ணி எடுத்தோம். இவங்க வந்து அக்காவோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. இவங்க பேர் வந்து மேரி சம்திங். நான் ஃபுல் நேம் நான் மறந்துட்டேன். ஆனால் மேரின்னு கூப்பிடுவாங்க. ஆனி அம்மா அப்படின்னு சொல்லுவாங்க அவங்கள. அவங்க பொண்ணு பேர் வந்து ஆனி. அதுக்கப்புறம் பொங்க சட்டி இது எல்லாமே நாங்கள் எடுத்துகிட்டு வந்தது தான். அதே மாதிரி நாங்கள் எடுத்த பாத்திரம் வந்து இதுதான். சும்மா தூக்குவாளி இந்த மாதிரியே எடுக்காட்டி என்ன கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எடுப்போம்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பால் காய்ச்சி எடுத்து வச்சிட்டோம். எடுத்து வச்சுட்டு முத முதல்ல ஒரு குட்டி குழந்தைக்கு வந்து கொடுக்க சொன்னாங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பொங்கல் ஊற்றி வச்சுட்டோம். இவங்க வந்து எங்கள் அண்ணி. இவங்க வந்து எப்படி சொல், இவங்க தான் இருக்கிறதுலே எங்களுக்கு வந்து சீனியர். இவங்க அண்ணி தான் வந்துட்டு பொங்கல் ஊற்றி வச்சாங்க. பொங்கல் ஊற்றி வச்சுட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம். பொங்கல் வந்து சூப்பராக நல்லா சும்மாடு கூட்டி வந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாம் சாமி கும்பிட்டு மதியம் சாப்பிட்றதுக்கு வந்துட்டு போயாச்சு. என்ன அப்படின்னா மதியம் வந்து லஞ்சுக்கு வந்து மெனுவே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. காலையில் சாப்பிட்டதை விட மதியம் சாப்பிட்டது சூப்பராக இருந்துச்சு. என்ன அப்படின்னா மதியம் வந்து எல்லாமே வந்து சைவத்துலேயே பட் ஆனால் நான்வெஜ் மெனு மாதிரி எல்லாமே போட்டிருந்தாங்க. டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருந்தாங்க. சைவ மீன் குழம்பு அந்த மாதிரி வந்துட்டு நிறையா மெனு வந்து டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருந்தாங்க. எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி அக்காவோட வீடு கிரகப்பிரவேசமும் வந்துட்டு சூப்பராக முடிஞ்சிச்சு. அந்த அன்னைக்கு என்னென்ன மெனு அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா மசாலா வடை, அதாவது பருப்பு வடை, அதுக்கப்புறம் வந்து அவங்களே செஞ்சுருந்த முந்திரி கேக்கு, இந்த மாதிரிலாம் நிறையா வச்சுருந்தாங்க. இந்த 3 மெனுமே பார்த்திங்கன்னா 3 நேரத்துக்கான மெனு வந்து இந்த இதுதான். அவங்க அந்த கேட்ரிங் சர்வீஸ்காரங்களே வந்துட்டு இந்த பேனர் ரெடி பண்ணி அங்கே முன்னாடி வந்து வச்சுருந்தாங்க சாப்பிட போகிற இடத்துக்கு. இது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் இந்த பேனரில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி நீங்களும் பேசி நீங்கள் புக் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம அக்காவோட ஹோம் டூர் வீடியோ வந்து முடிஞ்சிருச்சு. இன்னொரு வீடியோ கண்டிப்பாக அக்காங்க வீடு வந்து எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் டெஃபினட்டாக போஸ்ட் பண்ணுறேன், எல்லோரும் பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.